போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
போலியான அரசியல்வாதிகிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும், ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், ஆட்சி மணல் கொள்ளையை தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மக்கள்லாம் ஒவ்வொருவரையும் எங்கள் வீட்டுக்கு வந்து காலில் விழுந்து கதறாங்க, இந்த கூட்டணி வைங்க வைங்கன்னு சொல்லி. அதனால தான் இந்த கூட்டணிக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒரு பதினெட்டு அம்ச கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அந்த கோரிக்கையை அவங்க நிறைவேற்றதா எங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த கூட்டணி நாற்பது தொகுதியிலையும் வெற்றி பெறணும்னு நான் உறுதியளிக்கிறேன்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடே.
இதுக்காகத்தான் இந்த கூட்டணியை வச்சிருக்கிறோம். நான் தெளிவாக விளக்க சொல்லியிருக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு கேள்வியே இருக்காது நான் நினைக்கிறேன். இருந்தாலும் கேள்விகள் இருந்தா கேள்விகள் இருக்காது, இருந்தாலும் கேளுங்க.
சார், ஊழலை ஒழிப்பீங்க நீங்க யார்கிட்ட சார் ஊழல் ஒழிப்பீங்க சார்?
சார்? அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சியா இல்லையா சார்?
சார் சார் ஊழலை ஒழிப்பேன் நீங்க யார்கிட்ட இருந்து சார் ஊழல் ஒழிப்பீங்க?
சார், அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சியா இல்லையா சார்?
ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
சார் ஊழலை ஒழிப்பீங்க சார், ஊழலை ஒழிப்பேன் நீங்க யார்கிட்ட இருந்து சார் ஊழலை ஒழிப்பீங்க?
ஊழல் ஊழல் ஒழிக்கணும். நீங்க நீங்க கேளுங்க.
சார், அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சியா இல்லையா சார்?
ஆமா ஆமா, நீங்க நீங்க
சார், திராவிட கட்சிகளோட கூட்டணியே இல்லை நீங்களே, இப்ப யாரு கூட கூட்டணி வைப்பீங்க?
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
சார், விஜயபாஸ்கர் பத்தி கடுமையா விமர்சனம் வச்சீங்களே, இப்ப வந்து விஜயபாஸ்கரோட சேர்ந்து ஓட்டு கேட்பீங்களா சார்?
சரி, சரியா கேக்குறீங்க. நல்ல நல்ல கேள்வி, நல்ல
சார், ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு அறிவு இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப அவங்களுக்கு அறிவு வந்துச்சா?
அருமையான கேள்வி, நல்ல கேள்வி.
சார், போன மாசம் வரைக்கும் பிஜேபியோ மோடியோ பயங்கரமா விமர்சனம் பண்ணீங்க, இப்ப அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்க, இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா சார்?
இல்ல இல்ல, அது சுத்தமாவே இல்லை. நீங்க அதாவது அது கேட்கல, கேள்வி கேட்கறது உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சார், மொத்தம் நாங்கள் ஏழு கேள்வி கேட்டிருக்கோம் சார், நீங்க பதில் சொல்லுங்க முதல்ல.
நீங்க நீங்க கேளுங்க தம்பி. நீங்க
சார், ஆத்து மணல் கொள்ளை பத்தி நீங்க கடுமையா விமர்சனம் வச்சீங்களே, இப்ப கூட்டணி வச்சதுக்கு அப்புறம்
ஆற்று ஆற்று மணலை அள்ளுறதுனால ஆட் மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. அப்போ ஆற்று மணலை அள்ளக்கூடாது. பல போராட்டங்களை கடந்த பத்தாண்டுகள் நடத்தியிருக்கிறோம். அது அது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆற்று மணலை எதிர்த்து நான் போராடி இருக்கிறேன், இன்னும் போராடுவேன் ஆற்று மணலை எதிர்த்து.
ஐயா, யாரு கூட யாரை எதிர்த்து போராடினீங்களோ அவங்களுக்கு கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, இதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
இந்த நல்ல கேள்வி கேட்குறீங்க, நீங்க கேளுங்க தம்பி.
சார், குட்கா ஊழல் பண்ண அமைச்சர் கூட கூட்டணி வைக்கிறீங்க, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
சார், ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் அறிவு இல்லை, நீங்களே இப்ப அறிவு வந்துருச்சா சார்?
ஓபிஎஸ் இபிஎஸ் அறிவில்லை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
சார், நீங்க சொன்னது சார்.
நீங்க சொன்னது பிரதர், இப்போ நீங்க சொன்னது.
சார், நீங்க சொன்னது சார். சார், நீங்க சொன்னது சார்.
ஹலோ, நீங்க சொன்னதுங்க அது.
சார், நீங்க சொன்னது சார்.
சரி, நான் சொன்னது பாத்தீங்களா?
சார், நான் சொன்ன
ஒத்துக்கிட்டே பாத்தீங்களா? நீங்களே ஒத்துக்கிட்டீங்க நான் சொன்னது. எதாவது சொன்னேன். நீங்க கேளுங்க.
சார், திராவிட கட்சி கூட கூட்டணி வச்சா செருப்பால அடிங்கன்னு சொன்னீங்களே சார்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீங்க நல்ல செருப்பு போட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக கேள்வி கேட்க கூடாது.
சார், ஜெயலலிதா உருவாக்கிய எல்லா அமைச்சரும் முட்டாள்னு சொன்னீங்களே சார்.
இல்ல இல்ல, இந்த கேள்வியில ஏழாவது கேள்வி கேளுங்க.
சார், இதுக்கு முன்னாடி கேட்ட ஆறு கேள்விக்குமே பதில் சொல்லையே சார்.
ஒண்ணு பெருசா ஏழு பெருசா?
ஏழு தான் சார்.
அப்ப ஏழாவது கேள்வி தான் பதில் சொல்லணும். ஏன்னா அதிமுக ஊழல் அப்படிங்கிறது வந்து இந்த குழந்தைகளுக்கு போடுற பள்ளிக்கூடத்து முட்டை, அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடி.
அது சரி, அது சரி.
L E D lamps, street lights, L E D லேம்ப்ஸ்ல ஒரு சிக்ஸ் தௌசண்ட் க்ரோஸ். அப்புறம் தார் சாலையில் தார்ல வந்து ஒரு நாலாயிரம் கோடி. அப்புறம் குட்கா முறைகேடு அது ஒரு அறுபத்தஞ்சு கோடி சொல்றாங்க.
ஓஹோ.
அது இல்லாம சாலை போடுறது, வாட்டர் டேங்க் கட்டுறது, இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது, டாஸ்மாக்ல ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி அதுதான் சொல்றாங்க.
அட்ரா சக்க.
அது வந்து அப்படி அது ஊழல் நடந்ததா சொல்லி நான் சொல்லல, நீங்க சொல்றீங்க அதை.
சார், ஊழல் நடந்துருச்சுன்னு சொல்லி கவர்மெண்ட் எல்லாம் மனு கொடுத்தீங்களா சார்?
இல்ல, கவர்னர்ட்ட மனு கொடுத்த இதுக்காக கொடுத்தரா இதுக்காக கொடுக்கலையே.
சார்? நீங்க அப்படி நீங்க தானே சார் சொன்னீங்க.
இல்ல, நான் அன்னைக்கு சொன்ன இன்னைக்கு சொல்லலையே. அன்னைக்கு அரசியல் தெரியாம பேசுறீங்க. அரசியல்ங்கிறது அன்னைக்கு ஒண்ணு பேசுறது இன்னைக்கு ஒண்ணு பேசுறது தான். அதாவது பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே எல்லா கட்சிகளுமே கூட்டணி வைக்கிறாங்க
சார். இந்தியால இல்ல சார், உங்க நீங்க பண்ணது தப்பா சரியா சார்?
இல்ல, இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னாவே காங்கிரஸ் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்காங்க, பிஜேபி.
சார் நீங்க கூட்டணி வச்சது சரியா தப்பா சார்?
இல்ல இல்ல அதுதான் அதை தான் சொல்ல வர, முழுமையா நீங்க கேளுங்க. திமுக கடுமையா காங்கிரஸ் விமர்சனம் பண்ணிருக்கு, திமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இல்ல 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 கேள்வியே நாங்க பதில் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
சார் நீங்க பண்ணது சரியா தப்பா சார்?
பதில் சொல்ல விடுங்க. நீங்க ஒரு படிச்சவங்க, ஒரு உங்களுக்கு நல்ல ஜாப்ல இருக்கீங்க. இப்போ நீங்க கேள்வி கேட்டுட்டு என்னை பதில் சொல்ல விடணும் இல்லையா? பதில் சொல்ல நான் எப்படி பேச முடியும்? இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளும் கூட்டணி வைக்கிறாங்க. ஈவன் த்ரீ செவன்டி செவன் வந்த பிறகு ஆணுமானுமே சேரலாம், நாங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதா?
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
இல்ல, இந்த கூட்டணிங்கிறது வந்து எல்லோரும் எல்லாரும் கூட வைக்கிறதா? நீங்க உங்களுடைய நீங்க இன்னைக்கு பேசுறீங்க, முப்பதோட வரலாறு எடுத்து பாருங்க. அவங்க கூட சேர்றது, இவங்க கூட சேர்றது, இப்ப இவங்க கூட சேர்றது, பிறகு அவங்க கூட போறது, இதுதானே இதானே உலக வழக்கம், இதானே அரசியல். நீங்க கேளுங்க.
அது வேற வாயி, இது நார வாயி.
சார், மோடியை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணீங்க. பாஜக கொண்டு கொண்டு வந்த அனைத்து திட்டத்தையும் நீங்க எதிர்த்தீங்க. டிமானிசேஷன், நீட் தேர்வு, ஜிஎஸ்டி எல்லாத்தையும் எதிர்த்து இப்போ அவங்க கூட கூட்டணி.
ஆமா, இல்ல கடுமையா எதிர்த்தோம். நீங்க சொன்னீங்க, நல்ல வார்த்தையை பதிவு பண்ணீங்க. கடுமையா எதிர்த்தோம் நாங்க.
ஆமா, இப்போ அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்க, வெக்கமா இல்லையா சார் உங்களுக்கு?
நீங்களே சொல்றீங்க கடுமையான விமர்சனத்தை முன் வச்சு. எங்க அளவுக்கு அவங்களை யாருமே எதிர்க்கல. நீட் தேர்வு, ஜிஎஸ்டி, டிமானிசேஷன் எல்லாத்தையுமே நாங்க எதிர்த்து போராடி இருக்கிறோம். பார்லிமெண்ட்ல கூட நான் பேசியிருக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேளுங்க.
சார் அங்க யாருமே இல்லை சார்.
சரி, நீங்களே கேளுங்க.
சார் அப்ப எதுக்கு சார் பிஜேபி கூட கூட்டணி வச்சீங்க?
இல்ல, பிஜேபி கூட நாங்க கூட்டணி வைக்கலையே, நாங்க அதிமுக கூட தான் கூட்டணி வச்சிருக்கிறோம்.
அப்ப அதிமுக, அப்ப பிஜேபி, அப்ப அதிமுக?
அவங்க பிஜேபி கூட கூட்டணி, அவங்க அதிமுக கூட கூட்டணி. எத்தனை எத்தனை முறை சொல்றது? திருப்பி திருப்பி அதே கேள்வி கேட்கறீங்க. இல்ல இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறடா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
நாராயணா.